Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் தெருக்களில் பெரும் குழப்பம், போலீசாருடன் மோதும் ஆர்ப்பாட்டக்காரர்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது சட்ட நடவடிக்கை, பதிலடி கொடுப்பது கத்தாரின் உரிமை. போலந்து நாட்டுக்குள் அத்துமீறிய ரஷ்ய ட்ரோன்கள், நேட்டோ ஒப்பந்தத்தின் 4வது பிரிவை செயல்படுத்த கோரிக்கை. அமெரிக்க நிறுவனத்துடன் பாகிஸ்தான் 500 மில்லியன் டாலர் ஒப்பந்தம், கடனிலிருந்து மீள முயற்சி. நேபாளத்தில் தடியுடன் இந்திய பெண் சுற்றுலா பயணியை துரத்திய கும்பல், ஹோட்டலுக்கு தீ வைப்பு. அமெரிக்க வரி விதிப்பால் ஜெர்மனி பக்கம் திரும்பும் சீன தயாரிப்புகள். பிரான்சில் பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள். இயல்பு நிலைக்கு திரும்பும் நேபாளம். நேரலையில் திடீரென மயங்கி விழுந்த சுகாதாரத்துறை அமைச்சர். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவுக்கு சீனா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு அந்த நாடு கூடுதல் வரிகள் விதிப்பதால் அந்த தயாரிப்புகள் ஜெர்மனியை நோக்கி திரும்பி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இன்ஸ்டிடியூட் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட் ரிசர்ச் எனும் ஆய்வு அமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக ராய்டர்ஸ் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றது. அந்த வகையில் கடந்த அக்டோபர் முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் தாமிரம் 91% ஆடைகள் 24%, பொம்மைகள், விளையாட்டுப் பொருட்கள் ஆகியவை 12% கூடுதலாக சீனாவிலிருந்து ஜெர்மனிக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக IAB ஆய்வு தெரிவிக்கின்றது. பாரிய ஆர்ப்பாட்டங்கள் ஓய்ந்த நிலையில் நேபாளத்தில் மெல்ல மெல்ல அமைதி திரும்பி வருகிறது. நேபாளத்தில் 2008 மன்னராட்சி முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு தற்பொழுது வரை கம்யூனிஸ்ட் அரசு ஆட்சியில் இருந்தது. இந்த நிலையில் சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட நேபாள அரசாங்கம் போட்ட தடை விவகாரத்தால் நேபாளத்தில் அரசியல் நெருக்கடி உச்சத்தை எட்டியிருக்கின்றது. ஜென்செட் இளைஞர்கள் மேற்கொண்ட தீவிர போராட்டங்களால் பிரதமர் KP Sharma ஒலியின் கம்யூனிஸ்ட் அரசு செவ்வாய்க்கிழமை சரிந்திருக்கிறது. அவருடன் சேர்ந்து நாட்டின் ஜனாதிபதி ராம்சந்திர பவுடேலும் ராஜினாமா செய்திருக்கின்றார். இந்த நிலையில் நேபாளில் பிரதமர் ஜனாதிபதி பதவி விலகியதை அடுத்து போராட்டம் தணிந்திருக்கின்றது. நாடு முழுவதும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டு நாட்டின் பாதுகாப்பை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததால் நேபாளத்தில் மெல்ல மெல்ல அமைதி திரும்பி வருகிறது. பிரான்சின் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் நாடளாவிய ரீதியில் நகரங்களில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற உள்ளன. அனைத்தையும் முடக்குவோம் எனும் தலைப்பில் இந்த வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தின் போது பலத்த வன்முறை பதிவாகும் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. தலைநகர் பாரிஸ் மற்றும் அதன் புறநகரில் 65 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அதேவேளை நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு மற்றும் இன்று காலை காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பாரிஸிலிருந்து லா கவர்னோ இணைக்கும் A1 நெடுஞ்சாலையினை முடக்கிய சிலரும் அதில் அடங்குவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பாரிஸ் 18ஆம் வட்டாரத்தில் உள்ள பேருந்து நிறுத்தத்தை முடக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் போர்டேடே பங்னோலெட் பகுதியில் 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
கத்தார் அதிகாரிகள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மீது சட்ட நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைத்து சமீபத்தில் கத்தார் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் 5 ஹமாஸ் அதிகாரிகள் மற்றும் கத்தார் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேலின் இந்த தாக்குதல் உலகளவில் ஹமாஸ் இஸ்ரேல் போரின் முக்கிய மத்தியஸ்தராக கத்தார் இருப்பதுடன் அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கத்தார் அதிகாரிகள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் செயல் சர்வதேச சட்டத்தை மீறியுள்ளதாக என்பதை விசாரிக்கும்படி சட்ட வல்லுநர்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. கத்தார் பிரதமர் Mohammed bin Abdul Rahman Al Thani இஸ்ரேலின் இந்த தாக்குதலை அரசு ஆதரவு பெற்ற பயங்கரவாதம் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இறையாண்மை மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் உரிமை கத்தாருக்கு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் அமெரிக்காவைச் சேர்ந்த US strategic metal நிறுவனத்துடன் $500 மில்லியன் மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானின் முக்கிய கனிம வளங்களை மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மிசூரியை தலைமையிடமாக கொண்ட USSM நிறுவனம் பாகிஸ்தானின் ஃப்ரான்டயர் ஒர்க்ஸ் ஆர்கனைசேஷன் உடன் இணைந்து பாலி மெட்டாலிக் சுத்திகரிப்பு நிலையத்தை நிறுவுவதற்கும் கூட்டு சுரங்க திட்டங்களை தொடங்குவதற்கும் ஒப்பந்தம் செய்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா பாகிஸ்தான் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு பின்வந்த முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. USSM நிறுவனம் உயர் தொழில்நுட்ப உற்பத்தி மற்றும் சுத்தமான ஆற்றல் தொழில்நுட்பங்களுக்கு தேவையான கனிமங்களை சுத்திகரிக்கவும் மறுசுழற்சி செய்யவும் நிபுணத்துவம் பெற்றது. பாகிஸ்தான் தனது நிலத்தில் டிரில்லியன் டாலர் மதிப்புள்ள கனிம வளங்கள் இருப்பதாக முன்பே தெரிவித்திருந்தது. இந்த முதலீடு பாகிஸ்தானின் நீண்ட நாள் நிதி நெருக்கடியை சமாளிக்கவும் வெளிநாட்டு கடனிலிருந்து விடுபடவும் உதவும் என நம்பப்படுகிறது. சுவீடன் சுகாதாரத்துறை அமைச்சர் எலிசபெத் லான் திடீரென மயங்கி விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. சுவீடன் நாட்டின் புதிய சுகாதாரத்துறை அமைச்சராக எலிசபெத் லான் நேற்று நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து சுவீடன் பிரதமர் உல்ஃப் கிறிஸ்டர்சன், துணை பிரதமர் எப்பாபுஸ் மற்றும் எலிசபெத் லான் ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கின்றனர். இந்த நிலையில் நேரலையில் நிகழ்ந்த இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது சுகாதாரத்துறை அமைச்சர் எலிசபெத் லான் திடீரென மயங்கி விழுந்திருக்கின்றார். உடனடியாக துணை பிரதமர் எப்பாபுஸ் உட்பட அங்கிருந்த செய்தியாளர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் ஆகியோர் ஓடிச் சென்று எலிசபெத்துக்கு உதவி செய்திருக்கின்றனர். பின்னர் அவரை அங்கிருந்து வெளியே கொண்டு சென்று மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் சிகிச்சைக்கு பிறகு எலிசபெத் லான் தனது உடல்நிலை குறித்து விளக்கம் அளித்திருக்கின்றார். அதில் இரத்த சர்க்கரை அளவு குறைந்ததால் தனக்கு திடீர் மயக்கம் ஏற்பட்டதாகவும் தற்பொழுது தனது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பதவியேற்ற சிறிது நேரத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் மயங்கி விழுந்த சம்பவம் சுவீடனில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
போலந்து நாட்டுக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் அத்துமீறி நுழைந்ததைத் தொடர்ந்து நேட்டோ ஒப்பந்தத்தின் 4வது பிரிவை செயல்படுத்த அந்த நாடு கோரிக்கை விடுத்துள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று நள்ளிரவு அல்லது இன்று அதிகாலை 12:50 மணிக்கு முதல் ரஷ்ய ட்ரோன் போலந்துக்குள் நுழைந்ததாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். அவை ரஷ்யாவின் நெருங்கிய கூட்டாளர் நாடான பெலாரஸ் நாட்டிலிருந்து ஏவப்பட்டிருக்கின்றன. போலந்து நாட்டின் பிரதமரான டொனால்ட் டஸ்க் நேற்று நள்ளிரவில் 19 முறை ரஷ்ய ட்ரோன்கள் போலந்துக்குள் ஊடுருவியதாகவும் அவற்றில் 4 சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நேட்டோ ஒப்பந்தத்தின் 4வது பிரிவை செயல்படுத்துமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நேட்டோ ஒப்பந்தம் அல்லது வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்தத்தின் 4வது பிரிவு பொதுவாக முக்கிய நேட்டோ நடவடிக்கைகளுக்கான தொடக்க புள்ளியாக கருதப்படுகிறது. நேட்டோ ஒப்பந்தத்தின் 4வது பிரிவு நேட்டோ உறுப்பு நாடுகள் தங்கள் பிராந்திய ஒருமைப்பாடு, அரசியல் சுதந்திரம் அல்லது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக நம்பும் போதெல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை செய்ய அனுமதிக்கின்றது. என்றாலும் அது நேட்டோ ஒப்பந்தத்தின் 5வது பிரிவை போல பதிலடி கொடுப்பதை அனுமதிப்பதில்லை. நேட்டோ ஒப்பந்தத்தின் 5வது பிரிவு நேட்டோ அமைப்பின் ஒரு உறுப்பினருக்கு எதிரான ஆயுதமேந்திய தாக்குதல் அனைவருக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படுவதாகவும், ஆகவே தாக்கப்பட்ட அந்த நாட்டின் பாதுகாப்பை மீட்டெடுப்பதிலும் பராமரிப்பதிலும் நேட்டோ அமைப்பின் மற்ற உறுப்பு நாடுகள் உதவ வேண்டும் என்று கூறுவது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டில் புளொக் எவ்ரிதிங் எனும் அமைப்பினர் நாடு முழுவதையும் முடக்க அழைப்பு விடுத்திருந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல் நடைபெற்று வருகிறது. பாரிஸில் மட்டுமே ஆர்ப்பாட்டக்காரர்கள் 50 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாட்டில் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. ஆங்காங்கு தடுப்புகளை ஏற்படுத்தி அவற்றுக்கு தீ வைத்து நாட்டை முடக்க புளொக் எவ்ரிதிங் அமைப்பினர் முயற்சி செய்து வருகின்றனர். பல இடங்களில் சாலைகளின் குறுக்கேயும் ரயில் பாதைகளிலும் டயர்கள் தீ வைத்து எரிக்கப்படுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாரிஸில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசார் மீது குப்பை தொட்டிகளையும் பிளார் எனும் எரியும் உபகரணங்களையும் வீசும் காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. நாடு முழுவதும் 80,000 போலீசார் மற்றும் துணை இராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவோர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். பிரான்ஸ் அரசுக்கு சுமார் 3 டிரில்லியன் யூரோக்கள் அளவுக்கு கடன் காணப்படுகின்றது. அரசை கடனிலிருந்து மீட்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்ட முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ அரசின் கடனை குறைக்கும் வகையில் பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக 2 அரச விடுமுறைகளை குறைக்கும் திட்டம் ஒன்றை முன்வைத்திருந்தார். ஆனால் அது பொதுமக்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் பெய்ரூவில் கொள்கைகளுக்கு எதிராக உருவான புளொக் எவ்ரிதிங் எனும் அமைப்பு இன்று, அதாவது செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி நாடு முழுவதிலும் வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தது. முந்தைய பிரதமரான பிரான்சுவா பெய்ரூ நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரியிருந்த நிலையில் அவரை தோற்கடிக்க எதிர்க்கட்சிகள் முடிவு செய்திருந்ததுடன் ஜனாதிபதி மேக்ரானையும் பதவி விலக வைக்க அழுத்தம் கொடுக்க திட்டமிட்டிருந்தன. எதிர்பார்த்தது போலவே பெய்ரூ நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்துள்ளார். ஆகவே அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டியதாயிற்று. புளொக் எவ்ரிதிங் அமைப்பு நாட்டை முடக்க திட்டமிட்டிருந்த நிலையில் துரிதமாக செயல்பட்ட ஜனாதிபதி மேக்ரான் விரைந்து செயல்பட்டு செபாஸ்டியன் லெக்கார்னு என்பவரை பிரதமராக நியமித்துள்ளார். ஆனாலும் சொன்னபடியே புளொக் எவ்ரிதிங் அமைப்பினர் தெருக்களில் இறங்கி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரான்சின் பல்வேறு பகுதிகளில் பெரும் குழப்பம் நிலவி வருகின்றது. நேபாளத்தில் வெடித்துள்ள போராட்டங்களுக்கு மத்தியில் இந்திய பெண் சுற்றுலா பயணி ஒருவர் இந்திய அரசிடம் உதவி கோரியுள்ளார். நேபாளத்தில் சமூக ஊடகங்களின் தடைக்கு எதிராக நடைபெறும் ஜென்செட் போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகிறது. போராட்ட குழுவினர் பிரதமர் வீடு, நீதிமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தின் முக்கிய பகுதிகள் ஆகியவற்றுக்கு தீ வைத்திருக்கின்றனர். போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் அந்த பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்து கண்ணீர் புகை மற்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தி கூட்டத்தை கலைக்க முயற்சி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கைப்பந்து போட்டிகளை நடத்துவதற்காக உபாசனா கில் என்ற இந்திய பெண் நேபாளத்துக்கு சென்றிருந்த நிலையில் அவர் தங்கியிருந்த ஹோட்டல் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்றில், நான் உபாசனா கில், நான் தங்கியிருந்த ஹோட்டல் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. என்னுடைய உடைமைகள் முழுவதும் தீ வைக்கப்பட்ட ஹோட்டல் அறையில் இருந்திருக்கின்றது. இந்த வீடியோவை பிரபுல் கார்க் அவர்களுக்கு அனுப்புகின்றேன். தயவு செய்து இந்திய தூதரகமும் உதவக்கூடிய அனைவரும் எங்களுக்கு உதவ வேண்டும் என கில் கோரிக்கை வைத்திருக்கின்றார். மேலும் தான் ஸ்பாவில் இருந்தபோது பெரிய தடிகளுடன் ஒரு கும்பல் தன்னை துரத்தியதாகவும் அதிர்ஷ்டவசமாக தப்பியோடி உயிரை காப்பாற்றிக் கொண்டதாகவும் விவரித்திருக்கின்றார். நிலைமை மோசமடைந்து வருவதனால் நேபாளத்தில் உள்ள அனைத்து இந்திய குடிமக்களும் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தி இருக்கின்றனர். மேலும் நிலைமை சீராகும் வரை அனைவரும் தாங்கள் தங்கியிருக்கும் இடத்திலேயே பாதுகாப்பாக இருக்குமாறும் எடுத்துரைத்திருக்கின்றனர். அத்துடன் இந்திய குடிமக்களுக்கு உதவும் விதம் 2 உதவி எண்களை வழங்கியிருக்கின்றது.